உங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சிட்டுலப்பா? காலை வேலை நான் எல்லாம் காய போய் காய வச்சாச்சுப்பா.
எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு காய வைக்க வேண்டியதெல்லாம் காய வச்சாச்சு.
மாங்காய் கொஞ்சம் அவிக்க வேண்டிய மாங்காய் முந்தா நாள் வெட்டி போட்டிருந்தோமா, ரெண்டு நாளாக காஞ்சிக்கிட்டு இருந்துச்சு ஒட்டு மாங்காய். ரெண்டு நாள் காய வச்சு இன்னைக்கு காலையிலேயே வெயிலுக்கு முன்னாடி வெயிலை பாருங்கள், தக்க தக்க தக்கன்னு வருது. இன்னைக்கு வந்து நக்கு அக்னி நட்சத்திரம் ஆரம்பமாப்பா, ஆரம்பமாக.
இன்றைக்கி தான் அக்னி நட்சத்திரம் ஆரம்பம்.
அதுக்குன்னு வெயிலுக்கு முன்னாடி அவிச்சு கொட்ட வேண்டியதெல்லாம் கொட்டி காய வைக்க வேண்டியதெல்லாம் கம்ப்ளீட்டாக காய வச்சாச்சு. இதுக்கு மேலே என்னமோ இது சொல்கிறது மாதிரி வண்டி நவராது. நம்ம போய் இன்னைக்கு என்ன மீன் வாங்கணுமோ, சிக்கன் வாங்கணுமோ, மட்டன் வாங்கணுமோ, எதுவோ ஒன்று வாங்கிட்டு வந்து சமைச்சு சாப்பிடணும். இப்போ மார்க்கெட்டுக்கு போவோமா, பக்கத்தில் ஒரு குளம், நான் போய் இந்த வத்தல் துணியெல்லாம் அலச போகிறான்னு சொல்லிட்டு போவோம்ல, அந்த குளம் வேறு இன்றைக்கி மீன் பிடிக்கிறாங்களாம். அதில் இத்தோ முட்டும் தண்ணி. அது ரெண்டு மூணு நாளாக இன்ஜின் வச்சுருக்காங்க. என்ன நடந்திருக்குன்னு தெரியல, இப்போ தண்ணி குறைஞ்சிதா குறையலையான்னு. குளத்தை போய் பார்ப்போங்கிறாங்க. அங்கே நிறையா பேர் மீன் பிடிக்கிறாங்களா என்னன்னு தெரியல, நிறைய பேர் போயிட்டுருக்காங்க. நம்ம வீட்டு வாசலோடு தான் போகணும், போயிட்டுருக்காங்க. சரி போய் குளத்தையும் பார்த்துட்டு குளத்துல கிடைக்கலன்னா போய் மார்க்கெட்டில் மீன் வாங்கிட்டு வந்துடுவோம். வாங்க போகலாம். சரி நம்ம போயிட்டு வந்துடவா, போய் வாங்கிட்டு வந்துடவா?
ம்.
என்ன வாங்கிட்டு வர?
ஏன்னா அமைச்சு
மீன் வாங்கிக்கோங்க. அவங்க திங்க மாட்டாங்க.
மீன் வாங்கிக்கிட்டு வந்தா எங்கள் வீட்டு பையன் இப்படி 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 குழம்ப ஊற்றி சாப்பிட்டுட்டு அந்த மீனெல்லாம் தொடுறதே இல்லைங்க. மீனுன்னா ஒரே மீன், எந்த மீன் சாப்பிடுவாருன்னு கேட்டிங்கன்னா விழா மீன் வாங்கினா சாப்பிடுவார். விழா மீன் ஆயிரக்கணக்கில் விற்கிது. சரி போய் என்ன மீன் இருக்கோ இன்னைக்கு பார்த்து வாங்கிட்டு வந்துடலாம். வாங்க போகலாம், வாங்கிட்டு வந்துட்டு பார்ப்போம். மீன் கடைக்கு போயிட்டு வந்தாச்சுங்க. மீன் கடைக்கு போயிட்டு வந்து ஆயிரத்துக்கும் உட்காந்துட்டேன். நான் இன்றைக்கி சுத்தம் பண்ணாமல் வாங்கிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி ஒன்றும் வேலை இல்லை, அதனால் சுத்தம் பண்ணாமல் வாங்கிட்டு வந்துட்டேன். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக எவ்வளோ அழுத்தமாக இருக்குது பாருங்க, நல்லா தெரியுதா? எல்லாமே அப்படி தான் இருக்குது. அருமையான மீன், நல்ல புது மீனாக நல்ல மீனாக இருக்குது.
மத்தி.
இது பேர் பார்த்தீங்கன்னா மத்தி மீனுங்க, எல்லாருக்குமே தெரியும் மத்தி மீன். ரொம்ப எல்லா மீனோடையுமே விலை ரொம்ப கம்மிங்க. ஆனால் எல்லா மீனோடையுமே ரொம்ப ஹெல்த்தியான மீனுங்க இது. உடம்புக்கு அவ்வளவு நல்லதுங்க. ஏன்னா இது இப்போ நான் வாங்க மாட்டேங்க, முள் இருக்கும்னு வாங்க மாட்டேன். எங்களை இப்போ வந்து இது நிறையா சேர்த்துக்க சொல்லியிருக்காங்க, அதனால இப்போ நாங்கள் நிறையா வாங்கிட்டுங்க. அடிக்கடி போய் தான் வாங்கிட்டுங்க. எங்கள் பையன் குழம்பு ஒண்டி ஊற்றிக்காப்புல தொட மாட்டாப்புல. பரவாயில்ல, குழம்பு ஒண்டி இதில் உள்ள சாரெல்லாம் தான் அதில் இறங்கிடுது இல்லை, குழம்பு ஊற்றிக்கிட்டாலுமே பரவாயில்ல. பையனுக்கு கொண்டு ஒரு அரை கிலோ சிக்கன் வாங்கிட்டு மத்தி மீன் நல்ல சூப்பரான மத்தி மீன் வாங்கிட்டு வந்துட்டேங்க. பாதியை குழம்பு வச்சுட்டு பாதியை பொரிச்சு கொடுத்துடலான்னு. இவ்வளோ தாங்க. இப்போ இதை நான் சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
குழம்புக்கு எல்லாம் ரெடி பண்ணியாச்சா அத்த?
எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கேன். மீன் கழுவ தான் இவ்வளோ லேட் ஆகிடுச்சு. கழுவிட்டு வாங்கிட்டு வந்துடணும்னு பார்த்தா கழுவாம வாங்கிட்டு வந்துட்டேன்.
ம்.
மீன் கழுவிட்டு வந்துட்டேன். எப்படி காசு மாதிரி இருக்கு பார்த்தீங்களா மீன், பல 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 பலன்னு இருக்கு பாருங்க. சூப்பரான மீனுங்க. மீனெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு வந்துட்டேன். மீனை சுத்தம் பண்ணிட்டு வந்துட்டு இது வந்து இப்போ குழம்புக்கு எடுத்து வச்சுருக்கேன். பாதியை வறுக்கிறதுக்காக நான் மிளகாத்தூள், தேவையான உப்பு அதெல்லாம் போட்டு பெசரி வச்சுட்டேன். அப்புறம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஒட்டு மாங்காயில் பாதி கட் பண்ணி வச்சுருக்கேன் மீன் குழம்புக்கு. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் வந்து இது குழம்பு கரைச்சி வச்சுருக்கேன். இதில் தேவையான புளி, அப்புறம் நம்ம வீட்டில் மசாலா தூள் ரெடி பண்ணுறோமா கலந்த தூள்னு, இப்போ அதுதான் நான் எல்லா குழம்புக்குமே அதுதான் சூப்பராக ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. தனியாக நம்ம மிளகாத்தூள் மல்லித்தூள் சேர்த்து சே போடுறோம்ல, அந்த மாதிரி இல்லாமல் கலந்த தூள். இது வத்த குழம்பு, மீன் குழம்பு, மட்டன் குழம்பு, அனைத்து குழம்புக்குமே சேர்க்கலாம். இப்போ தான் நம்ம மட்டன் குழம்பு சிக்கன் குழம்பு தனித்தனியாக தூள் சேர்க்குறோம். இதுவும் சேர்த்தாலுமே அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அந்த தூளை சேர்த்து தக்காளி, உப்பு, இதுக்கு தேவையான சாமான் அனைத்துமே போட்டு குழம்பும் கரைச்சி வச்சுட்டேன். தக்காளி வந்து நான் எப்பயுமே பச்சையாக தான் கரைப்பேன், அதே மாதிரி பச்சையாக கரைச்சி வச்சுட்டேன். இப்போ எல்லாத்தையும் நான் ஒன்று ஒன்றா குழம்பெல்லாம் தாளித்து ஊற்றுறேன். கையில் சிக்கன் கொஞ்சம் வாங்கி வச்சுருக்கேன்னா, இதை வந்து இன்றைக்கி ஒரு எப்போதும் நான் செய்கிறதோட இன்றைக்கி வேறு மாதிரி செய்ய போகிறேன்.
ம்.
என்னென்னா தக்காளி வெங்காயம் எல்லாம் அரைச்சி ஊற்றி நல்லா நம்ம ஹோட்டலில் எல்லாம் கிடைக்கும்ல கிரேவியாக பேஸ்ட்டு மாதிரி கிடைக்கும்ல, அந்த மாதிரி செய்ய சொல்லியிருக்காப்புல எங்கள் பையன். அந்த மாதிரி செய்ய பார்க்குறேன். அதையும் செஞ்சுட்டு நான் காமிக்கிறேன். இப்போ வாங்க, பெட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க, போய் பார்க்கலாம் வாங்க. எங்கே எங்கே பெட்டி போடுறவங்களே காணோம். எங்கள் மாமா ஜாமான் எடுக்க விட்டாப்பையா?
ம்.
என்ன மாவா நிறையா போட்டு வச்சிருக்காப்புல? என்ன மாவு கையில் இது?
உளுந்து கஞ்சி.
உளுந்து கஞ்சா?
ம்.
ஆமாங்க, அந்த உளுந்து கஞ்சி, அப்புறம் வந்து ராகி மாவு, கம்பு மாவு, இதெல்லாமே இந்த வெயிலுக்கு நிறையா வாங்குறாங்க. ஏன்னா உளுந்து கேவர் மாவு கம்பு மாவு நல்லா கூழ் காய்ச்சி குடிக்கலாம் பாருங்க. இப்போ நைட்டே கூழ் காய்ச்சி வச்சுட்டோம்னா சூப்பராக இருக்கும். காலையில் அப்படியே பச்சை பச்சையாக பேத்து போட்டு மோர் ஊற்றி சின்ன வெங்காயம் போட்டு குடிக்கிறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். உடம்புக்கும் அவ்வளோ நல்லதுங்க. கம்பு மாவு கேவுரு மாவு சொல்கிறேன். இது வந்து கஞ்சி வச்சு குடிக்கலாம். இது ஜீனி போட்டும் குடிக்கலாம், சர்க்கரை போட்டும் குடிக்கலாம், சும்மா உப்பு போட்டும் குடிக்கலாம். எல்லாமே கம்பு மாவு தானா?
இல்லை, சத்து மாவு ஒன்று.
இது சத்து மாவா? இது மண், இது இது சிக்கன் தூள், சாம்பார் தூளா?
சாம்பார் பொடி. சாம்பார் பொடி. ம்.
எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் கால் கிலோ பாக்கெட்டாங்க. இது கால் கிலோ பாக்கெட்டுங்க.
ம்.
அது அவ்வளோ சூப்பராக என்ன கலராக இருக்குது பாருங்க. அவ்வளோதான். நீங்கள் பெட்டி அவங்க பெட்டி போடுறாங்க. நான் கையிலும் எங்கள் வீட்டுக்காரவங்க தான் பெட்டி போடுறாங்க. நான் போய் சமையலுக்கு போகிறேன். சமைச்சிட்டு பார்க்கலாமா? அவங்க பாட்டுக்கு பெட்டி போட்டுக்கிட்டு இருக்கட்டும், நம்ம பாட்டுக்கு சமையல் வேலையை பார்ப்போம். சூப்பராக சூப்பரான மத்தி மீன் குழம்பு ரெடிங்க. அருமையான மத்தி மீன் குழம்பு ரெடி. நல்லா ஒட்டு மாங்காய் போட்டு நல்லா தக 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 தகன்னு நல்லா கலந்த தூளும் போட்டு அருமையான குழம்பு வச்சாச்சு. இப்போ சிக்கனும் ரெடி ஆயிடுச்சு. அதுக்குள்ளே டீ டைம் வந்துருச்சு, டீயும் போட்டாச்சு.
குழம்பே வச்சாச்சா?
எல்லா வேலையுமே நான் முடிச்சிட்டேன். புளியறிய பார்க்குறேன்.
சிக்கன் பார்த்தீங்களா? இது நான் இப்போ வந்து தக்காளி வெங்காயம் எல்லாம் அரைச்சி விட்டு வச்சுருக்கிறேன். சூப்பராக அருமையாக இருக்குது. நம்ம சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம், சப்பாத்தி தோசை இட்லி எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். இந்த மாதிரி தான் பிடிக்கும் எங்கள் பையனுக்கு கிரேவியாக. அதனால் கிரேவியாக வச்சாச்சு. கடைசியில் இறக்க போகிறப்ப கொஞ்சோண்டு நம்ம வீட்டில் திருவையில் ரெடி பண்ண ஜீரகப்பொடி மிளகுத்தூள் ரெண்டையும் போட்டு அப்படியே இறக்கிட்டோம்னா கும்முன்னு வாசமாக அவ்வளோ அருமையாக இருக்கும். அவ்வளோதான், இது வேலையும் முடிஞ்சிச்சு. இந்த பக்கம் ஒலை வச்சாச்சு. இந்த பக்கம் டீ இப்போ டை மணி பதினொன்று ஆகிட்டு டீ டைம் வந்துச்சு. டீயை குடிச்சிட்டு போய் இப்போ புளி எறிய போகிறேன். அப்படியே அம்மா பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க. அம்மாவையும் பாருங்கள். இன்றைக்கி அவங்க கம்பெனி லீவு,
ஆமாம் ஆமாம்,
அதனால இங்கே எங்களை பார்க்க வந்துட்டாங்க இன்னைக்கு.
பார்த்துட்டு போவோம் அப்படின்ட்டு வந்தேன். முந்தியே எழும்பினேன். சரி அப்புறம் சாப்பிட்டு போவோமேன்ட்டு சாப்பிட்டேன். அப்புறம் வந்து பார்த்துட்டு போயிடுவோம்.
உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? அவங்க வீட்டில் வந்து இறாலா மீனா மட்டனா மத்தியானம் பெரிய வெளி வருவாங்க.
அந்த ம் ஆமாம், மத்தியானம் பார்க்கலாம் எங்கள் சமையல் என்னன்னு. இன்னொரு ஆத்தாத்துமா, இன்னொரு ஆத்தாத்து.
கடைக்கும் டீயை போட்டு கொடுத்து விட்டுட்டு, கடைக்கு டீ கொடுக்கறதுனாலே நம்மளுக்கும் அந்த டீ நினப்பு வந்துடுது. பன்னெண்டு மணிக்கு பதினொரு மணிக்கெல்லாம் கரெக்டாக கடைக்கு டீ கொடுத்துட்றோமா, அந்த டயத்துக்கெல்லாம் எங்களுக்கும் டீ நினப்பு வந்துடும்.
ஆமாம் ஆமாம்.
அது கடைக்கு கொடுக்குறோமோ கொடுக்கலையோ கரெக்டாக பதினொரு மணிக்கெல்லாம் டீ குடிக்கிற பழக்கம் எங்களுக்கெல்லாம் உண்டு. நீங்கள்லாம் பதினொரு மணிக்கு டீ குடிப்பீங்களா என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஒவ்வொரு சமயம் இப்போ நல்லா வெயிலாக இருக்கா, அதனால் ஒவ்வொரு நாளைக்கு ஜூஸ் எடுத்து குடிச்சிது. அந்த மாதிரி ஜூஸு இந்த வெயிலுக்கெல்லாம் நல்லா ஜூஸு. இந்த என்ன பழம்ப்பா வாங்கி வச்சுருக்கியே, கிர்னி பழம்லாம் கிடச்சதுன்னா நிறையா வாங்கி ஜூஸ் போட்டு குடிக்கணுங்க.
கிருணி பழம்.
அவ்வளவு உடம்புக்கு குளிர்ச்சி. இந்த வெயிலுக்கு நிறையா கிடைக்கிது. கிலோ நூறுரூவாயோ என்னமோ தான். ஆஹா, நாலு கிலோ நூறுரூவா நிறையாவே
நாலு பழம்.
ஏன்
கிடைக்கிது. அந்தந்த சீசனுக்கு என்னென்ன பழம் நல்ல பழமாக கிடைக்கிதோ அப்போ வாங்கி நிறையா சாப்பிட்டுக்குவோம். நாங்களே நிறையா கிர்னி பழம் வாங்கி வச்சுருக்கோம்.
நாலு நாலு கிலோ நூறு அன்றைக்கி வாங்கிட்டு வந்து தூக்கி போட்டாவோ?
ம்.
உங்களை பார்த்துட்டு தான் நாங்களும் வாங்கணும்.
கம்மி தான்.
அப்படியா?
நீங்கள் ஜூஸ் போட்டீங்கல்ல,
நல்லா தான் இருந்தது.
அவ்வளோதாங்க. எல்லோரும் டீ குடிச்சிட்டு மத்தியானம் சமையல் இப்போ முடிஞ்சிச்சு. சாதம் ஒன்றையும் வடிக்கணும். அதை வடிச்சிட்டு போய் இப்போ எல்லாம் புளி எறிய போயிடுவாங்க எல்லோரும். இப்போ க பெசரி வச்சுருந்து மீனை வறுத்துடலாமா? புளி அரிஞ்சிக்கிட்டே இருந்தேன், நாழி ஆயிடுச்சு. சரி வந்து மீனை வறுத்து இப்போ சாப்பிட்டு போயிடலாம். வறுத்து எடுத்துருக்கேன் பாருங்க. இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் வறுத்துக்கிட்டு சாப்பிட்லாமா? எல்லாமே முடிஞ்சிடுச்சு, சமைச்சு சமைச்சு எல்லாம் முடிஞ்சிடுச்சு. இப்போ சாப்பிட்லாமா? வெயில் அஸ்வினி நட்சத்திரம் அன்றைக்கி ஆரம்பம். வெயில் பட்டையை கிளப்புது. அப்புறம் மத்தி மீன் மாங்காய் மா மீ மீன் பாருங்கள், உடைய கிடையே இல்லை.
அப்படியே ஒரு மாங்காயும் எடுத்து வச்சுக்கலாம். மத்தி மீன் வறுவலில் ரெண்டு பீஸ் வச்சுக்கலாம். இவ்வளோ தாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் ஞாயிற்றுக்கிழமை சமையல். உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நல்லா புளிச்சிக்கிட்டு உரசிக்கிட்டு சூப்பராக இருக்கும். நாட்டு மீன் பிடிக்கிறாங்கன்னு சொன்னல, அங்கே போய் பார்த்தா அங்கே ஒரே கூட்டம். அதனால் அந்த கூட்டத்தை பார்த்தா அது இன்றைக்கி வாங்க முடியாது போல் தோணுச்சு. அப்புறம் இன்னொரு புதன்கிழமை திங்கக்கிழமை பிடிப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. அன்றைக்கி வேணால் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு எனக்கு புளி எறிகிற வேலை இருக்கா, அதனால் நிற்கிறதுக்கு டைம் கிடையாது. அதனால் போய் கடல் மீன் வாங்கிட்டு வந்து சிக்கன் வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சு வறுத்து இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் ஞாயிற்றுக்கிழமைன்னு கமா இதில் கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.